உடைகிறதா விசிக? திருமா தலையில் பேரடியை இறக்கிய திமுக விசிக தலைகள் மூன்று பேருடன் ரகசிய டீல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஓட்டப்பயணம் தற்போது தொடங்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் வார்த்தையில் சொல்வதானால் தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது அமாவாசைகள் மட்டுமே உள்ளதால் தற்போது அரசியல் சூழ்நிலை வெப்பமடைந்துள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்னும் முழக்கத்துடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிர பிரச்சார பயணத்தில் இறங்கிவிட்டார். இதேபோன்று பாஜகவும் தனிப்பட்ட முறையில் தனது வலிமையை அதிகரிக்க தொழுவிய சுற்றுப்பயணம் என்ற பெயரில் செப்டம்பரிலிருந்து மிகப்பெரிய பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளது. இதற்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையிலான ஒருங்கிணைப்பு உருவாகியுள்ளது. இவ்வாறு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான சூழ்நிலை மாறி வருவதாகவும் மக்கள் இயல்பாகவே அதிமுக பாஜக கூட்டணியின் பக்கம் திரும்புவதாகவும் கூறப்படுகிறது. திமுக மீது உருவாகியிருக்கும் எதிர்மறையான உணர்வுகள் இந்த கூட்டணிக்கே ஆதரவாக அமைந்துள்ளன. இதை உடைக்க திமுக பலதரப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. திமுக ஆதரவு ஊடகங்கள் இதில் முக்கிய பங்காற்றி வருகின்றன என்ற தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதே நேரத்தில் பாஜக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் காணாமல் போய்விடும் என திமுக கூட்டணி கட்சிகள் பகிரங்கமாக பேசி வருகின்றன. தோல்வியின் பீதி காரணமாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குழப்பத்தில் மிக்கவாறு திணறிக் கொண்டிருக்கின்றன. இக்கட்டத்தில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் அதிக தொகுதிகள், வாரிசு ஆட்சியில் பங்குகள் ஆகியவைகளை கோரும் எண்ணத்தில் வலியுறுத்தல் செய்ய தொடங்கியுள்ளனர். இது திமுகவுக்குள் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் திமுக கூட்டணியிலிருந்து விலகிவிடக் கூடும் என்ற அச்சம் அந்த கட்சிகளுக்குள்ளும் காணப்படுகிறது. அதனால்தான் சீமான், விஜய் போன்றவர்களை விமர்சிக்காமல் வைத்தே பாஜகவுடன் இணைந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என திட்டமிட்டு செயல்பட தொடங்கியுள்ளார் Thirumavalavan. மேலும் கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகளை கோரினால் அவற்றின் மீது அழுத்தம் செலுத்த தயாராக இருக்கிறது திமுக. தற்போது மாமக, கம்யூனிஸ்ட் திருமாவளவனுடன் தனிப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டு அரசியலை தீவிரமாக கவனிக்கும் அனைவருக்கும் திமுகவின் அரசியல் நடத்தை நன்கு தெரிந்த ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் எட்டு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து காங்கிரஸை தோற்கடித்ததுதான் முக்கியமான திருப்பமாகும். அதன் பின்னர் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தலை நிமிர முடியாத நிலையிலேயே உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து எட்டு எம்பிகளை அனுப்பிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்று ஒரு அறிக்கை மட்டுமே வெளியிடும் நிலைக்கு சுருங்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் திமுகவிலிருந்து விலகி தனி கட்சி தொடங்கிய வைகோ இப்போது அதே திமுக வெற்றிக்காக ஒளிந்து செயல்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார். திமுகவின் ஊழல் மற்றும் வாரிசு அரசியலால் தமிழக அரசியலில் பேரழிவே ஏற்படும் என கூறி உலக நாயகன் கமல்ஹாசனும் அரசியலுக்கு வந்தார். ஆனால் அவரையும் திமுக தனது கூட்டணிக்குள் இழுத்திருக்கிறது என்பதே தற்போதைய நுண்ணறிவு சூழ்நிலை. இந்த அனைத்து அரசியல் சூழ்நிலைகளும் ஊடகங்கள் வாயிலாக மக்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆதரவாளரது செயலும் இத்தகைய அரசியல் நிகழ்வுகளின் பின்னணியை கடந்து உண்மையை வெளிச்சம் பார்க்க செய்ய வேண்டும்.